THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே அம்மாபேட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் உடனடி தீர்வு காணப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டை ஒன்றியத்தில் உள்ள காவலூர், பெருமாக்கநல்லூர், வையசேரி ஆகிய ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் திருக்கருக்காவூரில் நடைபெற்றது. இவ்விழாவில் அம்மாபேட்டை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் தலைமையில் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெறப்பட்டு உடனடி தீர்வு காணப்பட்டு வருவாய்த்துறை மூலம் பட்டா மாற்றுதல் ஆணையும் வாரிசு சான்றிதழும் இருப்பிட சான்றிதழும் ஆகிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் கிராம ஊராட்சிகள் வட்டார வளர்ச்சி அலுவலர் நவரோஜா, பாபநாசம் வட்ட வழங்கல் அலுவலர் சுமதி, துணை வட்டாட்சியர் பிராங்க்லின், வருவாய் அலுவலர்கள் ரகுராமன், கலாநிதி, கிராம நிர்வாக அலுவலர்கள் காயத்ரி, மகேஷ், வினோத், மாவட்ட பிரதிநிதிகள் ராமநாதன், கணேசன், ஒன்றிய துணை செயலாளர் சேகர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கோபிநாத், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வம் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் டேவிட், சுமதி, அனைத்து துறை அலுவலர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முகாமில் 500க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டது.